M C one twenty ஃபைவ்க்கும் இடைக்கால ஜீவனாம்சம் section twenty four Hindu marriage ஆக்டிற்கும் உள்ள வித்தியாசம். Difference between section twenty-four of Hindu Marriage Act and uh, section one twenty-five of C R P C. Section twenty-four Hindu திருமண சட்டத்துல நம்ம வந்து இன்ட்ரீம் ரிலீஃப் மட்டும்தான் கேட்க முடியும். அது வந்து ஒரு மேட்ரிமோனியல் வழக்கு பெண்டிங்ல இருக்கும் பொழுது மட்டும்தான் அந்த இடைக்கால ஜீவனாம்சம் நம்ம கேட்க முடியும். ஒன்ஸ் அந்த மேட்ரிமோனியல் வழக்கு முடிவுக்கு வரும் பொழுது அந்த இடைக்கால ஜீவனாம்சம் ஆட்டோமேட்டிக்கா நிறுத்திடுவாங்க. அதை அதுக்கு மேல அதை கொடுக்க மாட்டாங்க. பெண்டன்டி லைட், அதாவது அந்த வழக்கு நிலுவையில இருக்கும் பொழுது மட்டும்தான். இதுல வந்து செக்ஷன் டுவெண்ட்டி ஃபோர் இந்து திருமண சட்டத்தின் கீழே இந்துக்கள் மட்டும்தான் இடைக்கால ஜீவனாம்சம் வாங்க முடியும். செக்ஷன் டுவெண்ட்டி ஃபோர்ல வந்து நம்ம இடைக்கால ஜீவனாம்சம் தாக்கல் செஞ்சோம்னா நம்ம தாக்கல் செய்த நாளிலிருந்து அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் நமக்கு வந்து இடைக்கால ஜீவனாம்சம் கிடைக்கும். ஆர்டர் ஆகுறது லேட்டா ஆர்டர் ஆனாலும் நமக்கு வழக்கு என்னைக்கு தொடுத்தமோ அந்த நாள்ல இருந்து அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் ஜீவனாம்சம் கிடைக்கும். செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிஆர்பிசியின் கீழே நம்ம வந்து கேட்டோம் அப்படின்னா அது வந்து பர்மனன்ட் ரிலீஃப். அது அதுல வந்து இந்தியாவில் இருக்க அனைத்து மதத்தினரும் இந்துக்கள் உட்பட செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிஆர்பிசியின் கீழே மெயின்டெனன்ஸ் கேட்கலாம். Dear law students and budding advocates, உங்களுக்கு இதுல ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா என்னுடைய தொலைபேசி நம்பர் இதுல கொடுத்திருக்கேன். எனக்கு அதுல தொடர்பு கொண்டு கேளுங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன்.